வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த போட்டோ ஒரு அபூர்வமான போட்டோ. 1998வது வருஷம் எடுத்த இந்த போட்டோவை 2002ஆம் வருஷம் வரைக்கும் இந்த போட்டோவை யாரும் பார்த்துருக்க முடியாது. கிட்டத்தட்ட 4 வருஷமாக இந்த போட்டோ எங்கே இருந்துச்சு, இந்த போட்டோ எங்கே எடுக்கப்பட்டது, இந்த போட்டோவுக்கு பின்னால் இருக்கிற விஷயம் என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் மேற்கொண்டு நம்ம பார்க்கலாம். சிவாஜி காலமான பின்னால் சிவாஜி பிலிம்ஸ் ஆஃபீஸுக்கு போனவங்க பார்த்துருக்கலாம் இந்த போட்டோவை. 8 அடி உயரத்தில் சுவத்தில் மாட்டி வச்சிருந்தாங்க சிவாஜி பிலிம்ஸ் ஆஃபீஸில். நடிகர் திலகம் கங்கை நதியில் குளிச்சுட்டு 2 கையையும் தலைக்கு மேலே தூக்கி கும்பிடுற மாதிரி, சூரிய நமஸ்காரம் பண்ணுற மாதிரி பார்க்கவே பரவசமாக இருக்கிற இந்த அருமையான அம்சமான சிவாஜி போட்டோ பார்த்தவங்க எல்லாரையும் ஆச்சரியமாக பார்க்க வச்சது. நடிகர் திலகம் சிவாஜி இந்தியா முழுக்க போயிருக்கிறார். ஆனால் காசிக்கு போனதே இல்லை. காசிக்கு போகணும், அங்க இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போய் சிவனை கும்பிடணும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே சிவாஜிக்கு ஆசை இருந்துச்சு. சிவாஜியோட இந்த ரொம்ப நாள் ஆசையை நிறைவேற்றி வைக்கணும்னு அவங்க குடும்பம் நினைச்சது. சிவாஜிக்கு அப்ப உடல்நலக்குறைவு அடிக்கடி வந்துட்டு இருந்த காலகட்டம் அது. இருந்தாலும் காசிக்கு போகணுங்கிற அந்த முக்கியமான ஆசையை நிறைவேற்ற கமலாம்மா ஆசைப்பட்டாங்க. 1998வது வருஷம் அக்டோபர் 9ஆம் தேதி தான் அதுக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு. நடிகர் திலகம், கமலாம்மா, ராம்குமார் மற்றும் முக்கிய குடும்ப நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து காசிக்கு போனாங்க. சிவாஜி இங்க போறதுக்கு இன்னொரு முக்கிய காரணமும் இருக்கு. சிவாஜியை விருந்தாளியா கூப்பிட்டு இருந்தார் பனாரஸ் மகாராஜா. சிவாஜிக்கு நல்ல வரவேற்பு கொடுத்து அரண்மனையில் தங்க வச்சார் பனாரஸ் மகாராஜா. சிவாஜி கங்கையில குளிக்க ஆசைப்பட்டதை தெரிஞ்ச மகாராஜா அதுக்கு சௌகரியமா ஏற்பாடு பண்ணி கொடுத்தார். கங்கையில எப்பவும் அதிகப்படியான கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். மகாராஜாவோட உத்தரவுப்படி அரண்மனையில வேலை செஞ்ச ஆட்கள் எல்லாம் சிவாஜிக்கு பாதுகாப்பா இருந்து ஸ்நானம் செய்ய ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. காலையில 8:15 மணிக்கு கங்கையில கூட்டம் கம்மியா இருந்த இடத்துல சிவாஜியும் குடும்பத்தாரும் ஸ்நானம் செஞ்சாங்க. சிவாஜி ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கார். கங்கை நதியில இப்ப டூரிஸ்டுகள் எல்லாம் படகுல போயிட்டு இருக்காங்க. அந்த படகுல இருந்த லோக்கல் போட்டோகிராஃபர் இதை பார்த்திருக்கார். டூரிஸ்டுகளுக்காக போனவர் உடனே கேமராவை எடுத்து சிவாஜி ஸ்நானம் செய்யறத போட்டோவை எடுத்துட்டார். அவர் எடுத்தது யாருக்கும் தெரியாது. ஸ்நானம் எல்லாம் முடிஞ்ச பின்னால சிவாஜி குடும்பத்துக்காக ஒரு விசேஷ பூஜை ஒன்று ஏற்பாடாகி இருந்துச்சு. இந்த பூஜை காரியத்தை செஞ்சவர் சுவாமிமலை கிருஷ்ணமூர்த்தி ஐயர் அப்படிங்கிறவர். அவரோட வீட்டில் நடந்த சிறப்பு பூஜையில சிவாஜியும் குடும்பத்தாரும் கலந்துக்கிட்டாங்க. அந்த பூஜையெல்லாம் முடிஞ்ச பின்னால காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போனப்ப சிவாஜிக்கு தனி மரியாதை கொடுத்து வரவேற்பு செஞ்சாங்க.
அரை மணி நேரம் சிவாஜியை உட்கார வச்சு கடவுளை பக்கத்துல இருந்து தரிசனம் பண்ண வச்சாங்க. சிவலிங்கத்து மேல கையை வச்சு சிவாஜியும் குடும்பத்தாரும் தொட்டு கும்பிட்டாங்க. சிவாஜி தன்னோட கழுத்துல போட்டிருந்த ஸ்படிக மாலையை சிவன் மேல வச்சு எடுத்து ஆச்சாரத்தோட போட்டுக்கிட்டார். பிறந்த பையனையெல்லாம் நான் அடைஞ்சிட்டேன்னு சிவாஜி ரொம்ப பூரிப்போட சொன்னார். இதெல்லாம் 1998 அக்டோபர் மாதம் காசியில நடந்த விஷயம். அப்புறம் 2001வது வருஷம் சிவாஜி காலமான பின்னால அவரோட அஸ்தியை கரைக்க கங்கை நதியில கரைக்கிறதுக்காக சிவாஜியோட மூத்த மகன் ராம்குமார் போனார். 4 வருஷத்துக்கு முன்னால சிவாஜி காசிக்கு போனப்ப பூஜை பண்ணுன அதே சுவாமிமலை கிருஷ்ணமூர்த்தி ஐயர் தான் சிவாஜியோட இந்த அஸ்தி கரைப்பு காரியத்துக்கும் உதவி செஞ்சார். அஸ்தியை கரைச்சிட்டு கிருஷ்ணமூர்த்தி ஐயர் வீட்டுக்கு ராம்குமார் போனார். அந்த வீட்டுல பூஜை அறை பக்கத்துல அந்த போட்டோவை பார்த்ததும் ராம்குமாருக்கு இன்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. அந்த போட்டோ வேற ஏதும் இல்லை, சிவாஜி கங்கா ஸ்நானம் செய்யற 4 வருஷத்துக்கு முன்னால காசியில எடுத்த போட்டோ தான் அது. சிவாஜி படத்துக்கு மாலை போட்டு வச்சிருந்தார் ஐயர். அந்த போட்டோவை பார்த்ததும் ராம்குமாருக்கு அழுகையே வந்துருச்சு. அப்புறம் அந்த போட்டோ தனக்கு வேணும்னு ராம்குமார் கேட்க உடனே ஐயர் சிவாஜி போட்டோ எடுத்த அந்த போட்டோகிராஃபரை வரவழைச்சி அன்னைக்கு நைட் ராம்குமார் ஊருக்கு திரும்புறதுக்குள்ள பெரிய அளவுல ஒரு பிரிண்ட் போட்டு தர சொன்னார். அந்த படத்தை மிகப்பெரிய சைஸ்ல செஞ்சு அன்னையில வீட்டு பூஜையிலும் சிவாஜி பிலிம்ஸ் ஆபீஸிலும் மாட்டி வச்சார் ராம்குமார். காசி போகணுங்கிற சிவாஜியோட ஆசை ரொம்ப நாளா தள்ளி போயிட்டு இருந்ததும் 1998 பனாரஸ் மகாராஜாவோட கெஸ்டாகவே சிவாஜி போக நேரம் வந்ததும் அந்த சமயத்தில் எடுத்த இந்த போட்டோ சிவாஜிக்கும் அவங்க குடும்பத்துக்கும் தெரியாம இருந்ததும் 4 வருஷம் கழிச்சு அந்த போட்டோ சிவாஜியோட அன்னையிலத்துக்கு வர நேர்ந்ததும் ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். சிவாஜி ஒரு மகான் மாதிரி தோற்றமளிக்கிற இந்த போட்டோவுக்கு பின்னால இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு.